இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது நம்ம தீட்டுலாம் இல்லாமல் தான் வரணும்.
ஆமாம், அதாவது பிறந்த வீடு வீடு பெரிய
ஆமாம் ஆமாம். பிறந்த வீடு, இறந்த வீடு, வயசுக்கு வந்த வீடு எல்லாம் ஆகாது.
ஆகாது.
வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது, வரக்கூடாது, மீறக்கூடாது.
இங்கே வரக்கூடாது. இந்த இடத்தையே மிதிக்கக்கூடாது.
இப்போ இந்த குரு பூஜை வந்து வருஷத்துக்கு எந்த நாள் நடக்கும்?
அவருடைய ஐயப்ப இவரோட ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து விநாயகர்,
அவர் உத்தர நட்சத்திரம்,
ம்.
ரெண்டாவது அண்ணன் முருகன், மூணாவது ஐயப்பன், இவர் நாலாவது. மார்க்கண்டாயனுக்கு எனக்கு தெரியல, இருந்தாலும் உங்களுடைய இது கேட்குறேன். மார்க்கண்டாயனுக்கு பக்கத்தில் இருக்க ஐயப்பனுடைய நட்சத்திரம் இவருக்கு.
உத்தர நட்சத்திர நாள் நடக்குது.
ஆனால் இவர் மார்க்கண்டாயங்கிறது எங்கேயும் சிலையாவோ கோயில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் நல்லா வந்து அவர் சிலை வடிக்கிறது தான் இந்த கோயில் கட்டியிருக்கேன். ஆனால் கொடுக்க உத்தரவு கொடுக்கல. நான் பிறந்த வளர்ந்த வீட்டை மட்டும் அம்மா அப்பா பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டான். இதான் நடந்துட்டு இருக்குது.
இந்த கோயில் வந்து எப்போங்க ஐயா திறந்திருக்கும்? வாரத்தில் எல்லா நாட்களும் திறந்திருக்குமா இல்லை
இல்லை, நாங்கள் இப்போ நான் மில்லுக்கு போய்ட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆகி முழு நேரம் இருக்கிறேன், முழு நேரம் இருக்கிறோம்.
முழு நேரமும் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க?
வேறு எங்கேயும் போக மாட்டோம். அப்படி ஏதாவது போனோம்னா ஏதாவது வந்துடும்.
யாரோ ஒருத்தர் வந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, வருவோம்.
நம்ம வர முடியும்னா ஃபோன் பண்ணிட்டு வர்றது கொஞ்சம்
ஆனால் நாங்கள் இல்லை,
ம் ஆமாம் ஆமாம்.
நல்லது.
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்று யாரும் வந்து திரும்பி போகக்கூடாதுன்னு
நாங்களும் சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். சாயங்காலம் வாங்கன்னா அவங்க கேட்கறதில்ல.
ம்.
அவங்களே இல்லை சாமி, அவங்க வந்து இப்போ 3 பேர் இருக்கிறோம், இல்லை 3 பேர் இருக்கிறோம்.
எங்களுக்கே வேலை இருக்குது இல்லைங்க. இங்கேருந்து அதுக்கு இதுக்கு நடக்கிறதே இப்போ சிரமமாயிடுச்சு. சீனா இதே வீட்டில் இருந்திருந்தாங்க நிறைய இல்லை.
ம்.
ஒரு சமைக்கணும், சாப்பிடணும், அது ஒரு டைமு.
ம் ம்.
அப்போ சாப்பிட்டுட்டு இருப்போம். ஐயா நான்
ஓ, இது இதுக்குள்ளேயே சாப்பிடுவா. சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. ஒரு 5 நிமிஷம் நிற்க சொன்னாங்க, நிற்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்புறம் அப்படியே எடுத்து வச்சு வெகு நாள் சாப்பிடாம கூட வேலை செஞ்சுக்கிறான்.
ஏன்னா அவன்
ஞாயிற்றுக்கிழமை நாள் சாப்பாடே இல்லை.
ம்.
அப்படியெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே அப்படி நடந்துருக்குது.
ஆனால் பால்ராஜ்சித்தர் வந்து குழந்தைகள் மூலமாக தான் வந்து பேசுவார்.
ஆமாம் இந்த பூமியில் பேசுவார்.
ஆ பேசுவாங்க. வர்ற குழந்தை கூட பேசுவாங்க.
எத்தனை மொழி இருக்கும் இந்த உலகத்தில், அத்தனை மொழி குழந்தைகளோட பேசுவார்.
ம். ம்.
குழந்தை போய் சொல்லுமா?
போய் சொல்லாது.
சொல்லாது. இதுதான் இல்லை, எல்லா மொழி
தெலுங்கு வந்தாலும் சரி, தெலுங்குக்காரர் வந்தாலும் சரி, மலையாளத்துக்காரர் எந்த மொழிக்காரர்
எந்த மொழிக்காரங்க வந்தாலும் குழந்தைகளோட.
பேசுவார்.
அவங்க மொழியில் பேசுவாங்க.
அதாவது ஒரு ஐயா வர்றாரு, முஸ்லீமும் பெரியவர் ஒருத்தர் வர்றாரு.
நம்மளுக்கெல்லாம் தெரியாது.
அவர் தர்காவில் வேண்டியிருக்கார், ஐயா இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சால் ஒரு பச்சை கொடியும் ஒரு மல்லிகைப்பூ வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டார்.
மல்லிகைப்பூ வாங்கி வைக்கிறேன்னு
இவர் எப்படி தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வர்றார்? அவர் ஒரு பிரச்சனைக்காக வர்றாரு,
இல்லை, அந்த அவங்களும் வந்துக்கிறாங்க.
ம்.
வந்திருக்காங்க. இங்கே இவருக்கு ஜாதி மதம் இல்லை,
தக்கார் அந்த
ஜாதி மதம் கிடையாது, யார் வேணாலும் வரலாம்.
வரலாம் வரலாம் வரலாம்.
யார் வேணாலும் வரலாம்.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யார் வேணாலும் வரலாம்.
ஆ ஓ
கிறிஸ்டின்காரும் வந்துக்கிறாங்க, எல்லாரும் வந்துக்கிறாங்க.
வந்திருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் தாத்தா கிட்ட வேண்டியே ஏன் அந்த நேர்த்திக்கடன் செலுத்தாமல் என்கிட்ட வந்தேன் அப்படின்னார். அங்கே வேணும் தெரியுமா அவருக்கு? தெரியாது. எங்கள் தாத்தாக்கு நேர்த்திக்கடன் வேணுது ஏன் செய்யாமல் இங்கே வந்தேன் அழுகிறார். அங்கே வேணும்னு சொல்லி போட்டாரே, எந்திரிச்சு வெளியே போடான்ட்டார். அந்த நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு வரனா உள்ளவா வராது. எப்படி இருப்பார்? போயிட்டார்.
எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வேண்டந்து கேட்டார், சாமியை கேட்டார்.
சரி. ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் அவருக்கு தெரியாமல் இருக்காது. ஆனால் அவர் வந்து குழந்தைகிட்ட தான் பேசுவாங்க. குழந்தைய பயப்படாமல் பேசுவார், பயந்து பேச மாட்டார். ஆனால் இந்த உலகத்தில் எத்தனை மணிக்கு அத்தனை மணிக்கு பேசுவாங்க. அவர் வீட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் அம்மா அப்பா அண்ணன் கூப்பிடுவார். இதுதான் எங்களுக்கு குறைய எழுதிவோம்.
அவர் எங்களே பார்க்கல நேரடியாக, கையை மட்டும் இப்படி பார்த்துக்குவார்.
நேரடியாக பார்க்கல. அதாவது கையை வச்சுருப்பார், படுத்திருப்பார், இப்படி திரும்பி பார்த்துப்பார். அதே குழந்தைகள்கிட்ட கேட்டோம், ஏன் சாமி இப்போ படுத்துட்டு இது மட்டும் பாருங்க, நேரடியாக என்னால் பார்த்தாலும்
இப்படி சாஞ்செல்லாம் படுக்க மாட்டார், மட்டும் மட்டும் தான் இருப்பார்.
ஒரே நேராக தான் படுத்திருப்பாங்க.
நேராக தான் படுக்கும், ஒரே நேரம் அது
ஒரே மட்டமாக படுத்துக்குவார்,
திரும்பி கூட படுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நேரமாக படுத்துருவோம், அப்படியே இருந்துருவோம், எங்கேயும் தொட மாட்டான், அப்படியே இருந்திருப்பான்.
சாஞ்செல்லாம் படுக்க மாட்டார். அப்படியே எந்திரிச்சுக்குவான். எங்கேயும் சாயாது, அப்படியே கை கால் நீட்டி அப்படியே எந்திரிச்சுக்கு.
இந்த வீட்டில் தான் ஃபுல்லாகவே வளர்ந்தார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எல்லாமே நடக்க மாட்டான்.
ம்.
நடக்க மாட்டான், பேச மாட்டான்.
அதெல்லாம் சொல்லுவாங்க, நடக்க மாட்டான், பேச மாட்டான், அம்மா தான் அப்பா படுத்துக்கணும்.
ம்.
நம்ம 2 நாளைக்கு குளிக்கலைன்னா இல்லை நம்ம உடம்புனுடைய வேர்வை வந்து வாசம் பண்ணிக்கும் அல்லவா?
நாம தான் சாப்பாடு ஊட்டணும், எந்திரிச்சு எல்லாம் குளிக்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஆனால் அவர் எத்தனை நாளைக்கு குளிக்க அந்த அவர்கிட்ட ஒரு கெட்ட வடையே வராது.
ம்.
இப்போ வெளியில் எங்காவது எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, பஸ்லேயும் எடுத்துகிட்டு போகிறோம், ஏதோ ஒன் பாத்ரூம் வந்தால் ஊற்றணும், ஒரு சீட்டு கடி போகும். அவனை திட்டுவேன்னா அம்மா அப்பாவுக்கு திட்டு வாங்கி விடுவேன். எங்கேயுமே எந்த ஊருக்கு போனாலும் பஸ்ஸுலேயும் ஒன் பாத்ரூம் ஊற்ற மாட்டான். எங்கே போயிட்டு வந்தாலுமே
கொண்டு போன ஜட்டி அப்படியே திரும்புவார்.
திரும்பி வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே படுக்க வச்சா தான் ஒன் பாத்ரூம் போவான், கொண்டு வந்துடுவான்.
அவனுக்கு ஊற்றுவேன், உட்கார வச்சாதான் எனக்கு ஊற்றுவேன்.
வேறு அம்மா அப்பா இன்றைக்கு வரைக்கும் அவன் 14 இருக்க வரைக்கும் திட்டு வாங்கி விடல.
அப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கல.
அதாவது இங்கேருந்து ஒரு ஒட்டன்சத்திரம் ஒரு இடத்துக்கு ஒருத்தர் சொன்னால் வயிற்றுக்காரங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது
எல்லா பக்கம் தூக்கிட்டு போகணும்.
நைட்டு 2 மணிக்கு பழனி வண்டி ஏறி காலையில் 5 மணிக்கு பழனியில் இறங்கி பழனியிலேருந்து லக்கிங்கோட்டை அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, உங்கள் பையனுக்கு சரியானு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே போய் பார்க்கும்போது நம்மளுக்கு முன்னாடி ஒரு 50 பேர் உட்காந்துருக்காங்க. நான் போய் எப்போ போகிறது எப்போ போகிறேன்னு மனசுக்குள்ள கவலை. இந்த அம்மா வந்து நம்ம குழந்தை நல்லா இருக்குன்னு என்னையும் பெருசு பண்ணி போயிட்டு வரலாம் போயிட்டு வரலான்னு கூப்பிடுவேன். நமக்கு கொஞ்சம் பிடிக்கல. இதெல்லாம் எங்கே நடக்கட்டு எதுக்கு அங்கேயும் தூக்கிட்டு பாவம் சரி இது நம்ம அழுகுது, மகன் இப்படி வீணாக போயிடுவானே, அங்கே போகலாம் அங்கே போகலான்னு போனான். அந்த ஆள் நின்றுட்டார். பசுமாட்டை வேணே வாங்கி செய்யுங்கன்னாரு. நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
சோழி பார்க்கறது பிடிக்கல எங்களுக்கு.
பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்காது. இந்த பாசி குளிக்க போட்டாங்கன்னா பிடிக்காது, சொல்ல முடியல.
நான் ஒன்றும் சொல்லவே இல்லை. நெய் மட்டும் வாங்கி தேய்ச்சி பச்சை நெய் வாங்கி தொடச்சிட்டு குளிங்க அப்படின்ட்டாரு.
அதாவது தெரிஞ்சு போச்சாட்டுருக்குது, சொல்ல முடியல அப்படின்றார்.
நான் அதான்
அப்போ தான் தெரிஞ்சு
ஏ சில பேர் பால்ராஜ் சித்தருடைய ஃபோட்டோ எடுத்து கோயில் கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அது என்னங்க ஐயா?
அது வந்து சாமி இங்கே வர்றாங்க, அன்பு பாசல் பழகுறாங்க, நம்பி வந்து சரி நீ கேட்குறான்னு வச்சுக்கணும்னு ஒரு போட்டோ கொடுக்குறோம். அப்போ
முதல்ல எங்கள் ஊர் சொன்னது வேணாங்கோயில் விநாயகன் வச்சு சாமி கும்பிட்றேன்.
விநாயகர் வச்சு சாமி கும்பிடணும்.
அப்புறம் கடைசியில் ஒரு சின்ன போட்டாவு நாங்கள் அது ஊனமுற்ற ஒரு அட்டையில் இருந்த போட்டா தான்.
ம்.
அந்த போட்டா வந்து காமிச்சதுக்கு போட்டாவை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு அவங்களும் சேர்ந்து 3 பேர்த்துக்கு 3 போட்டாவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ம்.
அது வந்து தப்பு. நாங்கள் எங்களுக்கு மட்டும் தான் எடுக்க சொன்னோம். அந்த பெரிய போட்டா வெள்ளை போட்டா வச்சுக்கிட்டு வரோம், அதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னோம்.
ம்.
அவங்களும் சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொன்று தூக்கிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கே தெரியாது அது. அவங்க பண்ணது அது தப்பு.
ம்.
தப்பு. அதே மாதிரி அதை கொடுக்குறட்டு போட்டாலுமே என் மகனுக்கு நாக்கிலே 3 ராமம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நெத்தியில் ராமத்தை போட்டு விஷ்டிகாமம் அடித்து இவங்க விடியாம பண்ணிட்டாங்க.
அந்த காடெல்லாம் அடிச்சுக்கிறாங்க.
ம்.
இந்த பாதத்தை செஞ்சு பாதத்துக்கூட இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க.
அதாவது பண்ணிட்டாங்க. அதை வந்து பண்ணது.
அது மாதிரி அவிலா பண்ணுனது எங்களுக்கே தெரியாது இதெல்லாம் பண்ணுனதெல்லாம்.
அதாவது
அவங்க வருமானம் சம்பாதிக்க வந்து இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிறாங்களாட்டு.
அதனால சாமி பண்ணிக்கிறாங்க. ஆனால் என் மகன் வந்து நான் இப்படி சொல்கிறேன் மனசில் வச்சுக்கோமா,
சாமி வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது.
பெத்ததாயி அப்பனை வச்சு நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, எங்கள் அப்பா சிவபெருமான் விட மாட்டார், நான் வந்து உங்களுக்கு பிறகிறதுக்கு பிரம்மா கிருஷ்ணா சிவா
அந்த மாதிரி செஞ்சது வந்து இந்த பாதம் வச்ச வீதம் செஞ்சது, வேற யாரும் செய்யலை.
ம்.
அந்த பாதம் வச்சு நான் வைக்க சொல்ல கொண்டு வந்து வச்சது அவங்க தான்.
ம்.
அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிட்டு அப்படின்னு தான் வச்சது.
ஆனால் அவங்க வந்து எங்களை முடுக்கணும்னு பிளான் பண்ணாங்க.
ம்.
நான் கொஞ்சம் ஸ்டெடியாக எனக்கு மைண்டு கரெக்டான நேரத்துக்கு வேலை செஞ்சங்காட்டி அவங்கள நம்பி கொஞ்சம் உள்ள விட்டேன்.
ம். ம்.
நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் தானே பாவங்க உள்ளே வந்து
இதெல்லாம் டார்ச்சலெல்லாம் வந்துச்சு எங்களுக்கும்.
ம்.
வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியே ஒரு சாலை போட்டு கொடுக்குறோம், அந்த வீட்டில் சாலையில் வீட்டு பொருளெல்லாம் வச்சுட்டு இது ஒரு இது மாதிரி வச்சு சம்பாதிக்கலாம் ஐடியாவெல்லாம் பண்ணாங்க அவங்களும்.
வேலை டிசைன் பண்ணு நாங்கள் அது கொடுக்கல, எங்களுக்கு
ம்.
அது நாங்கள் வேண்டாம், நாங்கள் இந்த வீட்டை விட்டு நாங்கள் கிளம்ப மாட்டோம் அப்படின்ட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டு போன வரும்.
தெரிஞ்சு போச்சு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், போக மாட்டோம்.
நைட்டு வந்து கேட்கறது, நீங்கள் எப்போ காலி பண்ணுறீங்க, எப்போ இது பண்ணுறீங்க.
10 மணிக்கு வரோம்.
10 மணிக்கு மேலே ஒரு 3 பேர் வந்து எங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறது.
ம்.
ரொம்ப கொடுத்தவங்க. ஆனால் அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், நாங்கள் இது என் பையன்
கரெக்டாக 10, 10:30க்கு சாப்பிடுவோம். சாப்பிட்ற நேரத்துக்கு எல்லோரும் போனவரும் சாப்பிடுவோம். சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துடுங்க. 11 மணிக்கு வந்தாங்க நைட்டு. இந்த பாதம் வச்சு தான்
நான்
ம்.
கூட்டாளிங்க
எங்களை வந்து கொஞ்சம் ஒரு செகண்ட் ஏமாந்தா நான் இன்றைக்கி நடுரோட்டில் நிற்கணும் சாமி.
அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டாங்க அவங்க.
எனக்கு கடவுள் என் மகன் உணர்த்திட்டான், எவனையும் நம்பாத, இதை உனக்கு பாடப்பான்னு கடைசி வரைக்கும் எடுத்துக்கோ.
ம்.
எவனாக இருந்தாலும் சரி அவனை எங்கெங்கே நிற்க போனால் அங்கே நிற்க வச்சிரு.
இப்போ வரணும் ஒரு இடம்தான்.
ஒரு இடம் என்னை இப்போ போட்டு நெருக்கிறாங்க.
இப்போ குருபூஜை எப்போ பூஜை எப்போ பூஜை போன் மேலே போன் அப்படின்னு இப்போ 2 பேர் அதில் அந்த கூட்ட சேர்ந்து 2 பேர் வந்துட்டு போயிடுச்சாங்க.
போகணும். நான் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க.
எங்களுக்கு தெரியல.
ஆனால் இருந்தாலும் என் மகன் ஏற்றுக்க மாட்டான். அவங்களுக்கு என் மகன் எதுவும் செய்ய மாட்டான். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா முடிக்கிற பிளான் பண்ணவங்களை செய்வானா? செய்ய மாட்டான், நடக்க விட மாட்டான்.
இப்போ இங்கே வந்தால் பால்ராஜ்சித்தர் எப்படி நம்ம கும்பிடுறது?
சாமி தீபம் காமிக்கிறேன், சாமி கும்பிடுங்க.
தீவிரம் காட்டுறோம். நீங்கள் வந்து 4 பிரச்சனை நிற்க வச்சு போட்டுக்கா, 4 ஒட்டுக்க தீருமா?
ம்.
தீராது. அந்த 4 எது மெயினானோ ஒன்றை மட்டும் வேணுங்காம. அவர் பேர் வந்து பால்ராஜ்சித்தர். அது சொல்லலாம் சொல்லலாம், பாலக்குடி சாமி நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை சாமி இருக்குது, எனக்கு தீர்த்து கொடுன்னு சொல்லி தான் கும்பிடணும். தீருவா தீரான்னு சொல்லாதீங்க.
ம்.
தீரான்னு சொன்னீங்கன்னா எதுக்கு நீ வந்த அப்படிம்பாரு. அது கேட்கக்கூடாது. நமக்கு தீர்த்து கொடுன்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிங்க.
வேண்டிட்டு இந்த இடத்துல ஒரு அடிக்கு ஒரு அடி தள்ளி அகலமாக கை வச்சு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சாலும் ஒன்று சேர்ந்து நடக்கும்.
ரெண்டு கை இப்படி வச்சாங்கன்னா ஒன்று சேர்ந்துச்சுன்னா அவங்க காரியம் நடக்கும்.
இது
ஒரு ரெண்டு கை ஒன்று சேர்ந்தா காரியம் கண்டிப்பாக நடக்கும்.
ஒன்று சேர்ந்தா காரியம் நடக்கும்.
நடக்கும்,
கை இப்படியே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நகரலைன்னா அந்த காரியம் நடக்காது.
நடக்காது. நமக்கு வெளியிலேருந்து ஒரு சொத்து கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு கையும் சேர்த்துக்குவார். அது கிடைக்காதுன்னா ரெண்டு கையுமே இப்போ ரெண்டு கையும் கீழே வச்சு எப்படி வச்சு காட்டு இப்படி வச்சு இப்படி வெளியே தள்ளுவான்.
அசையவே அசையாது. இப்படி இப்படி அந்த கிடைக்காத சொத்துன்னா இப்படி போயிடும், கிடைக்கிற சொத்துன்னா இப்படி கிடைக்கும்.
இந்த ரெண்டு கையுமே வெளியே தள்ளுவான். ஒரு கை தள்ளுவா, கிடைக்காது, சரி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் இந்த ரெண்டு கை சேர்த்தாலும் கை கை மேலே தூக்கி வச்சுக்குவான்.
கிடைக்கவே கிடைக்காதுன்னா இப்படி நினைக்கும்.
அதாவது இப்போ இருக்கிற காட்டி இன்னும் நீங்கள் மேலும் வரைக்கும்
இப்போ நாங்கள் பேட்டி கொடுக்கலாமான்னு கேட்டேன், கை சேர்ந்தது.
ம். ம்.
அதனால் வந்து நான் தைரியமாக ஒன்று கூட சொல்லலை.
ம். ம்.
இல்லாட்டி கொடுத்துருவாங்க.
இல்லாட்டி அவர் வேண்டான்னா நான் செய்ய மாட்டேன்.
நீங்கள் எது பண்ணாலும் சாமிக்கிட்ட கேட்டுட்டு தான், நீங்கள்
ஆமாம்,
ஆமாம், கேட்டு தான் நாங்கள் நடத்துகிறதே அதை தான்.
கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவீங்க.
சாமிக்கு இல்லாமல் நாங்கள் எந்த காரியம் செய்ய மாட்டோம்.
அதே மாதிரி 16 வருஷம் வரைக்கும் குழந்தையில குழந்தை வைக்கும் எல்லோரும் வந்து வேண்டுவாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. யாரும் இங்கே வந்து வேண்டாதீங்க, உங்களுக்கு அது செய்கிற செய்ய மட்டும் சொல்லாதீங்க.
ம்.
எந்த எந்த விஷயமா இருந்தாலும் அவர் கேட்டு தான் நடக்கிறோம்.
கேட்டுதான் பண்ணோம், கேட்டுதான் பண்ணோம்.
ஆமாம்,
கேட்டுட்டு தான் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே கேட்காம செய்ய மாட்டோம்.
கேட்காம நாங்களாக முடிவு எடுக்க மாட்டோம்.